ஆணவ படுகொலையை தடுக்க எத்தனை தலைவர்கள் வந்தாலும் எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் இந்த சமூகம் இன்னும் திருந்தவில்லை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என கூறிக்கொண்டு சாதி இல்லை அனைவரும் சமம் என போர்க்கொடி தூக்கினாலும் தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. அன்புமயம் மறைந்து ஆணவ படுகொலைகள் தொடர்கதையாகி வருகிறது. அப்படித்தான் மகாராஷ்டிர மாநிலத்தில் ஒரு ஆணவ படுகொலை அரங்கேறி இருக்கிறது. காதலன் இறந்த பின்பும் நீதான் எப்போதும் என் கணவன் சொல்லி காதலன் உடலோட திருமணம் செய்து கொண்ட சம்பவம் அரங்கேறி இருக்கு. மகாராஷ்டிர மாநிலம் நான்டட் அருகில் உள்ள ஜூனாகஞ்ச் பகுதியை சேர்ந்தவங்க அச்சல். இவரது சகோதரனின் நண்பன் சக்ஷாம் அடிக்கடி அச்சல் வீட்டிற்கு வந்து செல்வது உண்டு. இந்த சந்திப்பின் மூலமா இருவருக்கும் இடையே காதலும் ஏற்பட்டிருக்கு. இந்த காதல் அச்சல் குடும்பத்தினருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அச்சலும் சக்ஷாமும் வேறு வேறு சாதியினர் என்பதால இவர்களின் காதலுக்கு அச்சல் வீட்டுல எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்க. வீட்டின் எதிர்ப்பை மீறி இருவரும் திருமணம் செய்து கொள்ள போவதாகவும் குடும்பத்தினருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அச்சலின் தந்தை கஜானன் தனது மகன்கள் சாகல் மற்றும் ஹிமேஷ் ஆகியோரோடு சில உறவினர்களையும் சேர்த்துக்கிட்டு சக்ஷாம செய்ய திட்டமிட்டு இருக்காரு. பின்னர் சக்ஷாம பின்தொடர்ந்து போய் துப்பாக்கியால சுட்டு பெரிய கல்ல தலையில போட்டு சக்ஷாம செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சக்ஷாம் இறுதி சடங்குல திடீரென வந்த அச்சல் மஞ்சள் குங்குமத்தை பூசிக்கொண்டதோடு திருமணமும் செய்துகிட்டாங்க. இனி என் காதலன் வீட்டுலதான் இருப்பேன், இதுதான் என்னோட வீடு, என் காதலன் இறந்த பிறகுதான் எங்களோட காதல் வெற்றி பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் என் தந்தையும் சகோதரரும் தோற்று விட்டாங்க. அதோடு மட்டுமில்லாம என் காதலனை செய்தவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. என்னதான் சமூகம் மாறினாலும் இன்னமும் ஆணவ படுகொலையும் சாதி வெறியும் அடங்கல அப்படின்னு எல்லோருமே தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சு வராங்க. இந்த பெண்ணோட காதலை பார்த்து எல்லோருமே அவங்க சோகத்தை தெரிவிச்சு வராங்க.